முதல்ல அவங்க அந்த புத்தகம் அவங்க வெளியிட்டதுலேருந்து வரேன். அதுதான் பின்னாடி இருக்கிற நடைமுறைக்கு உதவும். எப்பவுமே நடைமுறை பேசுறதே இங்கே வேலையாக இருக்குது, தத்துவங்களை பேசுறதே கிடையாது. நம்ம ரொம்ப பின்தங்கிய சமூகம். நம்ம பின்தங்கிய சமூகத்தில் கருத்தியல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சியே கிடையாது. அப்படி இருக்கும்போது கருத்தியல் வளர்ச்சி எப்படி இருக்க முடியும்? அப்போ இங்கே நம்ம சமூகத்துக்கே தேவை ஒரு அறிவார்ந்த சமூகமாக மாறுறது, கருத்தியல் சமூகமாக மாறுறது ரொம்ப அவசியம். நடைமுறை காலங்காலமாக இருக்குது. அதனால தான் நம்மக்கிட்ட குறுகிய அனுபவவாதம் வந்து எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது. அனுபவவாதத்தில் இருந்து அதான் மாவோ சொன்னார், அவங்க தீர்மானமே கொண்டு வராங்க. கமிட்டியில் இனிமேல் ஆய்வு இல்லாமல் யாரும் பேசக்கூடாதுன்னு தீர்மானம் கொண்டு வராங்க. ஏன்னா அவங்க பின்தங்கிய சமூகம், அவங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ அது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அந்த அடிப்படையில் தோழர்கள் அந்த ஒரு ஆய்வுத்தன்மையில் ஒரு நூலை வெளியிட்டதற்கு அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். எந்த ஒரு சின்ன நகர்வும் அறிவுபூர்வமான நகர்வும் நம்ம சமூகத்துக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. அதுதான் நடைமுறை சிக்கல்களே தீர்க்கும். இல்லைன்னா வந்து நம்ம அந்த பழைய நில உடைமை சிந்தனையில் ஒரு கிணற்று தவளை சிந்தனைகளை சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இங்கே இந்த அதுக்கான விவாதங்களே நடக்கலை. இங்கே எதுவும் வந்து நிறைய கிசுகிசுப்பு அரசியல் தான் 20 வருஷமாக நடந்துருக்குது. ஆழமான அரசியல் கூட விவாதங்கள் கிடையாது. தனிப்பட்ட முறையில் கிசுகிசுப்பு அரசியல் தான், தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறது இதுதான். கருத்தரங்களோ இல்லை வந்து ஆழமான புத்தகங்களில் விவாதங்களோ பத்திரிகை விவாதங்களோ எதுவுமே நடக்கிறது கிடையாது. இது வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்கிறோம். இன்றைக்கி ஜென்சின்னு நம்ம வந்து விஜயினுடைய தலைமுறையை சொல்கிறதுக்கு, அவங்களுக்கு அரசியல் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த வித வக்கும் கிடையாது. ஏன்னா அரசியலை நீக்கினதே நாம தான். அரசியலை நீக்கினதே நாம தான். ஒரு என்ஜிஓ அரசியலை நடைமுறைக்கான விஷயம் மட்டுமே பேசுவோம் அப்படின்றது தான். அதை லெனின் அழகாக யெச்சூரியாவை வந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி குறிப்பிட்டிருந்தார். அதான் விசித்திரம். லெனின் சொல்றார், செயலுத்திக்கான மட்டும் செய்கிற வேலைகள் சந்தர்ப்பவாதம் திரிபுவாதம்ன்றார். மூல உத்தி திட்டத்துக்கான செய்கிற வேலைகள் வரட்டுவாதமாகவும் இராணுவவாதமாகவும் மாறுன்றார். இதை வந்து எச்சரி சொல்லிட்டு அந்த திட்டத்துக்கு மூல உத்திக்காக செய்கிற இராணுவவாதத்தை மாவோயிஸ்டுகளாகவும் செயலுத்திக்காக மட்டும் செய்கிறவங்களை சிபிஐ மாதிரியும் அவங்க வந்து எச்சரி எழுதுகிறார். அவங்களும் அதான் பண்ணுறாங்க. எல்லா எம்எல் பார்ட்டியும் அதாங்க பண்ணுறாங்க, மாவோயிஸ்டுகளை தவிர. மாவோயிஸ்டுகள் மட்டுமே அவங்க அந்த திட்டம் உத்தி அப்படின்றதுல குறுகி போய் அவங்க இராணுவவாதமாக மாறியிருக்காங்க. இதுதான் வந்து விஷயம். அப்போ இந்த பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படணும் கருத்தியல் ரீதியாக. அந்த அடிப்படையில் இந்த முயற்சின்றது சிறப்பானது. ஆனால் அந்த புத்தகத்தில் இருக்கிற எந்த விஷயத்துலையும் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அந்த புத்தகத்தில் இருக்கிற அந்த விஷயங்கள் எதுவுமே உடன்பாடு கிடையாது. இது உலக போக்கு. அந்த 90களுக்கு பிறகு உருவான உலகமயம், தாராளமயம், தனியார்மயத்துக்கு அப்புறம் இந்த ஒட்டுண்ணி ஏகாதிபத்தியம் நாங்கள் சொல்கிறோம். லெனின் வரையறுக்கிறார். ஒவ்வொரு ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் வரையறுக்கிறார். செகண்ட் ஸ்டேஜ் வந்து ஒட்டுண்ணி ஏகாதிபத்தியன்றார். இந்த ஒட்டுண்ணி ஏகாதிபத்தியம் என்னன்னா, நேரடியாக உற்பத்தி துறைகளில் சுரண்டாமல் மற்ற துறைகள் மூலம் சுரண்டுவதை ஒட்டுண்ணி ஏகாதிபத்தியம் அப்படின்னு லெனின் வரையறுக்கிறார். இப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால சேவைத்துறைகள், கனிம வளங்கள் இதெல்லாம் போட்டதுனால மிகப்பெரிய அளவில் உலக அளவில் ஒரு வர்க்க சமநிலையை மாறிடுச்சு. ஒரு நடுத்தர வர்க்கம் வந்துருச்சு, பெருமளவு நடுத்தர வர்க்கம். எங்கே பாரு பெருமளவு நடுத்தர வர்க்கம். இதனுடைய விளைவு என்னன்னா, இந்த நடுத்தர வர்க்கம் எல்லா பிற்போக்குத்தனங்களையும் முன்கொண்டு வந்துருது உலகம் முழுக்க. அதனால தான் பாசிச சக்திகள், பிற்போக்கு சக்திகள் எல்லாம் மேலே வந்திருக்கிறாங்க. இங்கேயும் சாதியவாதம், மதவாதம், இனவாதம் எல்லாம் வரத்துக்கு அதான் காரணம். அதனால நாங்கள் இதை எப்படி வரையறுக்கிறோம்னா, லெனின் வரையறுத்தார் அதை 1905லேருந்து 12 வரைக்கும் எதிர்ப்புரட்சி கட்டணம் வரையறுத்தார். அந்த கட்டத்தில் கருத்தியல் போராட்டங்களும் நாம் புரட்சிகர சக்திகளை தயாரிப்பும் எதிரிக்கு எதிராக ஒன்று சேர்ந்து போராடுவதும் அப்படின்ற 3 திட்டத்தின் கீழே செயற்பட்டார். அப்படிதான் நாங்கள் 2000லேருந்து இன்று வரை இதை ஒரு எதிர்ப்புரட்சி கட்டம் அப்படின்னு வரையறுக்கிறோம். அதனால தான் நாம் கடைசியாக இருக்கிறோம், மற்ற சித்தாந்தங்கள் மேலே போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கூட ஆழமான நம்ம கல்வியை பயில்வது அதெல்லாம் நிறைய சிக்கல் வந்து பின்னோக்கி போயிருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மாவோவை சுத்தமாக மறந்துட்டோம். மாவை நாங்கள் வந்து புத்தகம் கொண்டு வந்ததே படிக்கணுன்றதுக்காக தான். ஆனால் ஒருத்தரும் மாவை வந்து படிச்சதா தெரியல. ஏன் தெரியலன்னா, அதாவது எகலு கத்தது இயங்கல் விதிகளில் அடுத்த கட்டத்தை 3 விதிகளையும் கொண்டு போனவர் மாவோ தான். மார்க்ஸும் கிடையாது, ஸ்டாலினும் கிடையாது, எங்கல்ஸும் கிடையாது. மார்க்ஸ் செஞ்சது இயங்கியல் பொருள் முதல்வாதமாக இணைச்சார். பொருள் முதல்வாதத்தோடு அதை இணைச்சி இயங்கியல் பொருள் முதல்வாதம் கொண்டு வந்தார். ஆனால் டயலக்டிக்ஸில் இருக்கிற 3 விதிகள் அதை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தவர் மாவோ மட்டும்தான்.
அதை பற்றி இங்கே விவாதமே கிடையாது. கொண்டபள்ளி சீதாராமையா ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார், பகுதி அளவு பண்பு மாற்றன்றத. MLRO சில விஷயங்களை வந்து விவாதிக்கிறாங்க, அவங்க பெங்கால் அங்கே இருக்கிறாங்க. வேற யாரும் இந்தியாவில் எப்பவுமே விவாதிச்சுதான் எனக்கு தெரியல. இந்த மூணும் நாம் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இன்றைக்கு ஏகாதிபதி அந்த பின்னடைவுன்னு பேசுகிறோம்ல, இந்த உலகம் முழுக்க இந்த உருவான அஞ்சு பேர் குறிப்பிட்றாங்க, உலகம் முழுக்க அந்த கருத்துக்கள் தான் உருவாகுது. எல்லாமே பின்னடைவான பிற்போக்கு கருத்துக்கள் தான். ஒரு சமூக வளர்ச்சி இயங்கியல்ல அது முன்னோக்கி எப்படி போய் கொண்டு இருக்கின்றதை புரியாததனுடைய விளைவு. அது முன்ன பின்ன ஏறும், போராட்டங்கள் இருக்கும். அதுக்கு தான் மாவோவுடைய விதிகள் தேவை. அதை புரிந்து கொள்வதற்கு தான் மாவோ விதிகள் தேவை. மாவோவுடைய ஃபர்ஸ்ட் இது அளவு மாற்றம் பண்பு மாற்றம். இந்த எகனுடைய விதியை அளவு மாற்றம் பண்பு மாற்றம் மற்றும் கிடையாது, பகுதி அளவு பண்பு மாற்றம் இருக்குது அப்படின்னு அவர் வைக்கிறார். அதாவது ஒரு மனிதன் சொன்னால் குழந்தை பருவம், சிறு பருவம், விடலை பருவம், இளம் பருவம், முதுமை. அதே போல் புழுக்களை வந்து சொல்கிறார், பூச்சி, அது கூட்டுப்புழு, வண்டு, இது ஒவ்வொன்றும் ஒரு இடைக்கட்ட பண்பு மாற்றங்கள்னு சொல்கிறார். அளவு மாற்றம் கிடையாது. அது அளவு மாற்றம்னு புரிஞ்சிக்காதீங்க, அது ஒவ்வொன்றும் இடைக்கட்ட பண்பு. இந்த அடிப்படையில் தான் அவர் சமூகத்துக்கான திட்டத்தை வச்சு புரட்சியை பண்றார். இடைக்கட்டம் குறிப்பான திட்டம் அப்படின்னு ஒன்று உருவாக்குனது மாவோதான். அவர் 4 இடைக்கட்டங்களை வைக்கிறார், 4 குறிப்பான திட்டங்களை வைக்கிறார். அந்த இடைக்கட்ட குறிப்பான திட்டம்னா என்னன்னா அந்த சமூக கட்டத்தினுடைய பகுதிகள். இன்னும் கூட இங்கே குறிப்பான திட்டம்லாம் சரியாக புரிஞ்சு கொள்ளப்படல. நாம் திட்டத்தினுடைய பகுதியை இப்போ நிறைவேற்றணும். குறிப்பான திட்டம்னு வச்சா இந்த இடைக்கட்டத்தில் ஒரு பகுதியை நிறைவேற்றணும். இதுதான் இது வந்து அவருடைய ஒரு முக்கியமான மாற்றம். இதுதான் இப்போ அந்த ஏகாதிபத்தியங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை, அதனுடைய இடைக்கட்டங்களை இப்போ மாவோவுடைய விதிகள் அடிப்படை புரிஞ்சிக்க முடியும். நம்மளால் ஒவ்வொரு இடைக்கட்டமாக எப்படி வளருதுன்றதை புரிஞ்சிக்க முடியும். அதே போல் ஒற்றுமையும் போராட்டம் அந்த இதில் அவர் என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப அழகாக முரண்பாடுகள்னு ஒரு புத்தகத்தை எழுதுறார். அதில் முக்கியமான அவருடைய பங்களிப்பு குறித்த தன்மை. ஒரு பொருளினுடைய, அதாவது ஒரு பொருளை புரிஞ்சுக்கணுன்னா அதனுடைய இயங்கியல் தன்மையை புரிஞ்சுக்கணும். இயங்கியல் தன்மையை புரிஞ்சுக்கணுன்னா அதனுடைய முரண்பாட்டை புரிஞ்சுக்கணும். அந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்கணுன்னா அந்த குறித்த தன்மையை புரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த பொருளை சிக்கலை புரிந்து கொள்ள முடியும். இதுதான் மாவோடைய முக்கியமான பங்களிப்பு. அந்த குறித்த தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த பொருளின் சிக்கலின் தன்மையை புரிந்து கொள்ளவே முடியாது.
வடிவங்களையும் தோற்றங்களையும் புலப்பாடுகளையும் வெளிப்பாடுகளையும் பிடிச்சிட்டு நாம் பின்னாடி போயிட்டு இருக்க வேண்டியது தான். இதுதான் அதனுடைய முக்கியமான அம்சம். அதுக்கப்புறம் முதன்மை முரண்பாடும் முதன்மை கூறும், அதுவும் அவருடைய அருமையான பங்களிப்பு. அது ஒரு அரசியல் அதிகாரத்துக்கானது, அது அடிப்படை கிடையாது. ஒரு அதிகார மையத்தில் எது முதன்மை முரண்பாடு எது முதன்மை கூறு இருக்குது, இதை வந்து தூக்கி தூக்கி எறிந்தால்தான். ஏன்னா அவர் அந்த இடைக்கட்டை வகுக்கிறதுனால அது அவருக்கு தேவைப்படுது. இதை இந்த முதன்மை கூரை தூக்கி எறிந்தால்தான் நாம் அதிகாரத்தில் பகுதியளவு அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்னு அந்த இதை வந்து வைக்கிறார். இது ரெண்டாவது விதியினுடைய முக்கியமான அம்சம். மூன்றாவது விதி தான் இந்த பின்னோக்கி அதெல்லாம் வந்து இருக்கிறத புரிஞ்சு கொள்ள முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம். அதுதான் வந்து ஸ்டாலினே விமர்சிக்கிறார். நிலை மறுப்பின் நிலை மறுப்பு, இதுதான் மூணாவது விதி. மாவோ என்ன பண்றாருன்னா நிலை மறுப்பின் நிலை மறுப்பின் நிலை இருத்தல் அப்படின்னு சொல்றார். நிலை மறுப்பு ஒழிஞ்சிடாது, அது இருக்கும். ஸ்டாலின் இதை தவறு செய்தாரு அவர் அதிகார கட்டமைப்பில் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லி தான் விமர்சிக்கிறார். இந்த இதை சொல்லி தான் அதை விமர்சிக்கிறார். அப்போது இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் அதான். நான் ஒன்றுமே வேணாம், நீங்கள் ஏன் பின்னோக்கி பின்னோக்கி ஓடுறீங்க? நம்ம சமூகத்தை போவோம். இங்கே கொஞ்சம் தொலைவில் தான் ஒரு 700-800 கிலோமீட்டர் தாண்டிட்டீங்கன்னா தண்டகாரண்யான்னு இருக்குது. அந்த சமூகம் 2 கோடி பேர் இருக்கிறாங்க இனக்குழுக்கள், உலகத்திலே மிகப்பெரிய இனக்குழு. இந்த சமூகத்தில் தான் எல்லாரும் வந்தோம். அது இருக்குது, நம்ம கண்ணெதிர்க்கே பக்கத்திலேயே இருக்குது. அது மட்டும் இல்லை, நாம் சாதி நில உடைமை சமூகம் நம்ம பார்த்துருப்போம் சின்ன வயசில் எவ்வளோ இறுக்கமான சாதி நில உடைமை கிராம சமூகங்கள் இன்னும் பீகார்லாம் இருக்குது, அதுவும் இருக்குது. பக்கத்திலேயே நகர்ப்புறங்களில் முதலாளித்த சமூகமும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த அரசுகள் சோசலிச சீர்திருத்தங்களை இலவசங்கள் என்ற பேரில் அரசு பொதுத்துறைகள் மூலமாக சோசலிச சீர்திருத்தங்களையும் செய்து ஒரு 4 விதமான உற்பத்தி முறையை நாம் கண்ணெதிர்க்க பார்த்துனுக்கிறோம். ஆனால் நம்மளுடைய பிரச்சனை என்ன? அதான் மார்க்சினுடைய முக்கியமான அம்சம். அவர் முக்கியமாக எதிர்க்கிறது ஃபிக்ஸிசம். ஃபிக்ஸிசம் அதாவது ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணுறது, இப்படி இப்படி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறது. முதலாளித்தத்தில் அது ஒரு முக்கியமான அம்சம். அதை கடுமையாக எதிர்க்கிறார். ஏன்னா இயங்கியலுடைய முக்கியமான இது, நான் இது பண்ணும்போது கிளாஸ் எடுக்கும்போது தான் சொல்லுவோம், இயங்கியலின் முக்கியமான அம்சம் முற்றுப்புள்ளி ஒன்றுமே கிடையாது. நம்ம பேசுறதுக்கு மூச்சு வாங்கறதுக்காக வச்சுருந்தது தான் கமா தான் எல்லாம். எல்லாமே என்ன கமா தான்.
அதனால் நீ இதுதான் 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 அப்படின்லாம் கிடையாது. ஆனால் அடிப்படையான சாராம்சமான விஷயன்றது மார்க்சியம் சொல்லுது. அது அப்படியே போயிட்டே தான் இருக்கும். அப்படிதான். ஏன்னா ஒரு தண்ணியை சுட வைக்கிறோம், டக்குன்னு ஹீட்டை வந்து குறைச்சிக்கினா அது என்ன ஆகிடும்? சூடு கம்மியாகிடும். திருப்பி அதிகமாக்கினா அதிகமாகும். அப்போது அகத்தன்மைக்கும் புற சூழ்நிலைக்குமான உறவுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் இந்த பல்வகையான வேறு வகையான மாற்றங்கள் எல்லாம். இன்னொன்று இதை மட்டுப்படுத்த முடியும், துரிதப்படுத்த முடியும். சமூகத்தில் அதான் நடக்குது. மட்டுப்படுத்தப்படுது, புரட்சிகர சக்திகளால் துரிதப்படுத்தப்படுது. மாறி மாறி நடக்கிற இந்த சண்டையினுடைய விளைவுகள் தான் சமூகத்தினுடைய மாற்றங்கள். அது எந்த அளவு பகுதி அளவு மாற்றங்கள் என்பதெல்லாம். அப்போ இதில் ஏற்கனவே இதை பற்றி, அதாவது ஒரு நில உடைமை முதலாளித்துவம் மாறும், அது முன்னோக்கி இல்லை ரெண்டும் கட்டாக வரும். அதாவது உலகத்தில் இன்னொரு கூட பிரச்சனை இருக்குது. முதலாளித்துவத்தை வந்து ஒரு எந்திரகதியாக புரிஞ்சுக்கிட்டு முதலாளித்துவம் தான் இப்படி தான் இப்படி தான் முதலாளித்துவம் அப்படின்னு புரிஞ்சுக்கிற முறை கூட தப்பு இருக்குது. முதலாளித்துவம்லாம் அப்படிலாம் உருவாகலைங்க. பிரான்ஸில் மட்டும்தான் நிலப்பிரபுகளை பிடிச்சி கில்லட்டியில் போட்டு கழுத்தில் வெட்டு வெட்டுன்னு வெட்டினானுங்க. வேறு எங்கேயும் நிலப்பிரபுகளை ஒழிக்கவே படல. இங்கிலாந்துலேயும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கினாங்க, பிரிட்டன்லேயும், கிழக்கு ஐரோப்பாலாம் ஜங்கர்மானி போகிறெல்லாம் நிலப்பிரபுக்களே முதலாளிகளாக மாறிட்டாங்க. இதுதான் நடந்தது. அப்போ முதலாளித்துவம் இப்படி வந்தது, அது ஒரு கிளாசிக்கல், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஃபஸ்ட்டு தப்பு. சாராம்சமான விஷயந்தான், அவ்வளோதான். அது ஒரு மூலதன சுழற்சியை செய்தா இல்லையா, மூலதனத்தை அடிப்படையாக கொண்டு இருக்குதா இல்லையா, அந்த மூலதன வளர்ச்சிக்காக அனைத்தையும் செய்தா இல்லையா, மூலதன திரட்டலுக்காக எல்லாம் செய்தா இல்லையா, இவ்வளோதான் முதலாளித்தை பொறுத்த வரைக்கும். இதுதான், இவ்வளோதான். இதை ஒட்டி தான் பார்க்கணும். அப்போ அதனால தான் அவங்களும் கூட, ஏன்னா ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க, சோசலிச சமூகம் மட்டுமே சுரண்டும் வர்க்கங்களை ஒழிக்கக்கூடிய அமைப்பு. மற்ற எந்த அமைப்பும் சுரண்டும் வர்க்க, அதாவது வர்க்கங்களை ஒழிக்கிற அமைப்புலாம் இல்லை. அது இன்னொருத்தன் போய் இன்னொருத்தன் சுரண்டுறது, அவ்வளோதான். அது சட்டையை மாற்றிக்கிற மாதிரி நில உடைமை வந்து இதை வந்து கவனம் போட்டுக்கிட்டு இப்போ வந்து சட்டையை போட்டுக்கிற மாதிரி தான். அதனால் அவன் மாற்றிக்கிட்டு இன்னொரு ஆள் உலகமாக வருது ஒன்றே அவனுக்கு கஷ்டம் கிடையாது. இந்த அடிப்படையை வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் அதுவும் மட்டும் இல்லாமல் அவனுக்கு படிப்பனைகளும் இருக்குது. ஏன் அவன் வந்து அப்படி கொண்டு வர மாட்டான் அப்படின்னா அவனுக்கு ரெண்டு படிப்பினை இருக்குது. ஒன்று, அமெரிக்க புரட்சி. அமெரிக்காவில் உள்ளூர் முதலாளித்துவத்தை வளர்த்தெடுத்தால் அந்த தேசிய முதலாளித்துவம் நம்மளை தூக்கி அடிக்கும் அப்படின்றத அவன் கணக்கில் எடுக்கிறான், ஒன்று. ரெண்டாவது, பாரிஸ் கம்யூனில் இந்த முதலாளித்துவம் தூக்கி எறிங்கன்னா பாட்டாளி வர்க்கம் தூக்கி எறிகின்ற படிப்பினையே எடுக்கிறான்.
அப்போ என்ன பண்ணோம்? தேவையான அளவு மாற்றங்கள் உலகம் முழுக்க அதான் நடந்தது. அங்கே நிலவுடைமை அமைப்பாக அது எதிர்க்கிறவனை மட்டும் ஒழி, அவனோட சமரசம் பண்ணிக்கின்னு தேவையான மாற்றங்களை பிரிட்டிஷ்காரன் செஞ்சால் நம்ம முதலாளிகளும் செய்கிறாங்க. அதான் விஷயம். அதே போல் பழங்க இனக்குழுக்கள் சமூகங்கள் ஆப்பிரிக்கா அங்கே இருக்கிற அவங்களுடைய இவங்களை வந்து புடி, அவங்களோட சமரசம் பண்ணிக்க, அங்கே கனிம வளங்களை வெட்டி எடு, அதை அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இன்றைக்கி வரைக்கும். அவ்வளோதான் விஷயம். இதுதான் நடந்தது. அப்போது அதை ஒழிச்சு இன்னொன்று வந்து அவன் கொண்டு வர வேண்டிய தேவை அவனுக்கு இல்லை. முதல்ல மார்க்ஸ் அதை தான் எதிர்பார்த்தாரு. அது நடக்கலைன்னா ரெண்டும் கட்டான அவர் நிறைய மாற்றினார். தன்னுடைய கருத்துக்களை வந்து 60கள்லேயே மாற்றினார். 60 தோழர் ஒருத்தர் சொன்னார் தனி உடைமை பற்றி, 60களில் இருக்குது, இந்தியா பற்றி தமிழ்லேயே இருக்குது புத்தகம். 60களில் முழுக்க தனி உடைமை நடந்ததை பற்றி மார்க்ஸே குறிப்பிட்டிருக்கார். ரெண்டு கட்டானா இருக்குதுன்னு 81ல் சொல்கிறார். அந்த இதை நோக்கி அவர் நகர்றார். அது மட்டும் இல்லாமல் குடும்ப அரசு சனித்துவத்தில் சமூக கட்டமைப்புகளில் ஆசியபானை உற்பத்தி முறை என்பது குறிப்பிடப்படல, அதுலேயும் குறிப்பிடப்படல. அப்போ விஷயம் என்னன்னா, எந்திரகதியாக நம்ம ஆசானுங்களும் எப்பவுமே எதையும் பார்த்ததில்லை. அப்போ நம்ம இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஒரு ஒட்டுண்ணியை பின்னோக்கி போவார். அதுதான் லெனின் அழகாக சொல்கிறார். அங்கே வந்து நிலப்பிரபுகள் முதலாளிகளாக மாறுறாங்க, ஆனால் பண்ணைய தன்மைகள் இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? கேபிட்டல் லேண்ட்லார்ட்ஸ்ன்றார். அவர் மூலதன நிலக்கடார்கள் அப்படின்றார். ரஷ்யாவில் இருந்தவங்களை என்னன்னு சொல்றாரு? அரை நிலவுடைமைன்னு தான் சொல்றாரு. அவங்கள மூலதன நிலக்கடார்கள்ன்றார். அவன் முதலாளிய முறையிலையும் இருக்கிறான், அதே சமயத்தில் பழைய நில உடைமை உறவுகள். இங்கே இருக்கிறவங்க அப்படி தான், நாங்கள் அப்படி தான் சொல்கிறோம். பிரிட்டிஷ் வந்த பிறகு இங்கே கேஸ்ட் கேபிட்டல் லேண்ட்லார்ட் அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். வாசனைலாம் அப்படி தான். இங்கே இருக்கிறவங்க பெரும்பாலானவங்க கேபிட்டல் கேஸ்ட் லேண்ட்லார்ட்ஸ். அவன் ரெண்டாக இருக்கிறான். அவன் ஒரு பக்கம் முதலாளித்தத்தில் இருக்கிறான், இன்னொரு பக்கம் கிராமத்தில் ஒரு நிலக்கிழாராக இருந்து சுரண்டமும் செய்கிறான். அப்போது நமக்கு இதில் வந்து எதையும் போய் பொருத்தி பார்த்துக்க ஒன்றே ஒன்று ரிமார்க்கேஷன் தான், சுரண்ட வர்க்கங்கள் எந்த வடிவங்களையும் எடுத்துப்பாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் சமூகத்தின் வளர்ச்சின்றது அடுத்தடுத்து போயின்னு இருக்கும். இப்பவும் அப்படி தான் போயின்னு இருக்கு. அவன் அடுத்தடுத்த கிரைசிஸ் வர வர, அதனால தானே இது லெனின் வகுக்கிறார் அப்பவே ஒட்டுண்ணி முதலாளித்துவம், அவன் சுரண்டு இல்லாத இது. ஏன்னா மார்க்ஸோடைய வாதம் நடக்குது. அன்றைக்கி தோழர் நாங்களும் வந்து பேசிகிட்டு இருந்தோம், அந்த என்னது அந்த வேலைக்கு இதை பற்றி, அந்த இதெல்லாம் குறைக்கிறத பற்றி, இந்த செலவுகள், அவங்களுக்கு உடல் நல செலவுகள், அந்த பெண்களுக்கான செலவுகள் குறைக்கிறத பற்றி மார்க்ஸ் காலத்திலே வாதம் நடக்குது. அந்த வாதத்தில் அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கு ஃபாதரை வச்சு தான் கொண்டு வராங்க. அப்போ ஃபாதர்கிட்ட தான் மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு ஃபாதரை வச்சு கொண்டு வந்து ஃபாதர் வந்து பிரச்சாரம் பண்ணுறார், அதை கிண்டல் பண்ணி மார்க்ஸ் வந்து எழுதியிருக்காரு. அப்போ அந்த காலத்திலிருந்து பல விஷயங்கள் நேரடியாக சுரண்டுறதுலேருந்து எந்த அளவுக்கு முடியும் ஒன்று, இன்னொன்று அது அல்லாத விஷயங்களில் எந்த அளவுக்கு சுரண்டுறதுன்றது அந்த கால தொடக்கத்திலேருந்து ஆதி மூலதன திரட்டலே அப்படி தானே. அப்போ அது நடக்கும். அதுதான் வந்து நம்ம அதை புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால் அது வந்து பின்னோக்கி போவாது.
பின்னோக்கி எதுவும் போகாது. அதாவது கொட்டேஷன் போட்டு நம்ம புரிதலுக்கு சொல்லிடலாம் பின்னடைவு. ஏன்னா முன்ன பின்ன போகும், ஒரு சண்டைக்குள்ளே முன்ன பின்ன போகிற மாதிரி தான் இது. ஒரு சண்டைக்குள்ளே முன்ன பின்ன போகிற மாதிரி அப்படி தான் இது. இது வந்து வேற ஒன்றா மாறுவது கிடையாது அப்படின்றதான் புரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையிலேருந்து அது தவறு.